அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க.
வாழ்வோ சாவோ வாழ்ந்துதானே ஆகணும். கடவுள் புண்ணியத்துல ஒரு நாளாவது நமக்கு வாழ்க்கை மாறும்னு நம்பிக்கையோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் தலைப்புல நம்ம என்ன போட்டிருக்கோம்? ஆவணி மாதத்துல மிரள போகக்கூடிய சிம்ம ராசின்னு போட்டிருக்கோம். அது என்ன பாப்பா மிரள போகிறது? ஆல்ரெடி மிரண்டு போய் தான் இருக்கேன். பயந்து பயந்து வாழ்க்கை வந்துட்டு ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. பயம்னாக்கா ஆட்களை கண்டு பயம் இல்லை, என்னோட வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, என்னோட சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுமா அப்படின்னு அனுதினமும் என்னோட வாழ்க்கையை வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டத்துலதான் கடந்து போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் முடிவே கிடையாதா, ஒரு விடிவு காலம் கிடையாதான்னு பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிரண்டு போகிற மாதிரி இல்லைங்க. நீங்க மிரள போகிற அளவுக்கு சந்தோஷமான மாதமா இருக்க போகுது. அது என்ன அப்படிங்கறத நான் தெளிவா முதல்ல சுருக்கமா சொல்றேன், அதுக்கப்புறம் நான் விரிவா சொல்றேங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக வச்சிருக்கிறதுனால என்னவோ தெரியலங்க, அவர் எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரிதான் உங்களை எரிச்சுக்கிட்டு தான் உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா திகழ போகுதுங்க. அட போம்மா அந்த பக்கம், வருஷம் முழுக்க இதுதான் ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா, பெருசா என்ன மாற்றம் வந்துடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து வருத்தப்படுவீங்க. அப்படி இல்லைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருக்க இருக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா படிப்படியான முன்னேற்றமாவது உங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் சொல்றேன், முழுசா உங்க வாழ்க்கை நிலை மாறல. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க தனிப்பட்ட ஜாதகம் பொறுப்பு தாங்க. நம்ம வீடியோ பதிவுல சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்களா நிக்குது. அதாவது சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திராடம் நட்சத்திரம் 3 பேருக்குமே பொருத்தமாக இந்த மாசம் அப்படிங்கிறது நீங்க வருத்தப்படுற அளவுக்கு நிச்சயமா இருக்காதுங்க. நல்ல விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்பட போகுது. பிள்ளைகளுடைய வழியில நீங்க எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடைபெற போகுதுங்க. முக்கியமா நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. பிறருக்கு உதவி செய்வதன் மூலமும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்க ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை அப்படிங்கிறது மாற போகுதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்த வேலை சுமை இருக்கு இல்லைங்க, அது வந்துட்டு குறைய போகுதுங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைச்சீங்களா, அதற்கான முயற்சிகளையும் நீங்க ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்க போகுது. மேலும் இந்த காலகட்டத்துல சிவபெருமானை வழிபாடு செய்ய சிறப்பு மிகுந்த மாதமா இந்த மாதம் திகழுங்க. சோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோம்னாக்கா சிம்ம ராசிக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், ஒரு மனசுக்கு அமைதி கிடைச்சிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்பாடா இந்த மாசமாவது ஏதோ நமக்கு நல்ல காலம் பிறகுன்னு இந்த பாப்பா சொல்லியிருக்குன்னு கூட யோசிப்பீங்க.
ஆமாங்க, எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஒரு போட்டி பந்தயம் எடுத்துக்கிட்டா கூட கடைசி நேரத்துல கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த ஆண்டுடைய முடிவுல கூட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறத அடித்தளம் போட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதுல வந்துட்டு நீங்க உயர்வு அடைகிறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க போறாருங்க. இதை மனசார தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. யாருங்க அந்த தெய்வம், யாரை நீங்க வழிபாடு செஞ்சுக்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் பிறக்கும்னு பார்த்தோம்னாக்க, உங்களுக்கு எப்பவுமே நம்ம சஜஸ்ட் பண்ணக்கூடிய தெய்வம் தாங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான கண் கண்ட தெய்வமா வலம் வந்திருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நமஸ்காரம் தாங்க உங்களுக்கு எப்பவுமே துணை. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட சொல்லுங்க, ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. 3 முறை கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்குங்க. சோ இப்போ வரைக்கும் சிம்ம ராசிக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருக்கும். சோ இந்த மாசம் ஏதோ நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அறிகுறியோட இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாங்க. உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்து தாங்க நம்ம பலன் சொல்ல முடியும். அந்த வகையில உங்களுடைய ஜாதகத்துல 1ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இருக்காரு. 12ஆம் இடம், 1ஆம் இடம், 2ஆம் இடம், இந்த இடங்கள்ல புதன் பகவான் இருக்காரு. 2ஆம் இடம், 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. 3ல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. 5ல சனி பகவான் இருக்காரு. 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அதுவே 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இதன் அடிப்படையில அனைத்து காரியங்களையும் வெற்றி கொடுக்க போறாங்க. பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்குங்க. புதுசா வண்டி வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. சிலருக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடுங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்க போகுது. தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க. அதோட சேர்த்து உங்க தந்தையுடனும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததா அரசாங்க காரியங்கள் கொஞ்சம் இழுபறியானாலும் நடந்து முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்ததா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டுங்க. வாழ்க்கை துணை வழியில உறவுக்காரர்கள் வகையில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமா உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமா முடியும். வீடு வாங்குறது, மனை வாங்குறதுக்கு இந்த மாதிரி முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். உறவுக்காரங்களால அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்துல சிம்ம ராசி பொறுமையை தாங்க கடைபிடிக்கணும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன அளவுல கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனாலையும் எல்லா இடங்கள்லயும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, கொதிக்கக்கூடிய நீர்ல நம்மளுடைய முகத்தை பார்க்க முடியாது. ஆனா ஒரு தெளிவான நீர்ல வந்துட்டு நீங்க முகத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி தாங்க கோபத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த நேரத்துல உங்களுக்கு எதுவுமே புரியாது, தெளிவான முடிவையும் கொடுக்காது.
இதனால சிம்ம ராசிகள் கூடுமான அளவுக்கு பொறுமையை கடைபிடிங்க. கோபப்படாம அந்த கோபத்தை உங்க கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இதை மட்டும் செஞ்சாவே சிம்ம ராசி அப்படிங்கிறது சிகரம் தொடக்கூடிய அளவுக்கு வெற்றியை பெற முடியும். அடுத்த நண்பர்கிட்டயும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கட்டாயம் கிடைக்குங்க. நண்பர்களால உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்பட போகுது. அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்குங்க. ஆனாலும் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்க பணிகள்ல உதவிகரமா இருப்பாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்துல மாசத்துடைய முற்பகுதியில விற்பனை அதிகரிப்பதோடு லாபமும் படிப்படியாக உயருங்க. என்னதான் தொழில் ரீதியா பாக்குறப்போ லாபம் கிடைச்சாலும் சரி, சாதகமான அமைப்பு இருந்தாலும் சரி, முன்பின் தெரியாதவங்க கிட்ட பிசினஸ் செய்யாதீங்க. அடுத்ததா ஷேர் மூலமும் ஆதாயம் வருங்க. அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட வாய்ப்புகள் கைகூடி வருங்க. வருமானமும் அதிகரிக்கும், பாராட்டுகள் குவியும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலருக்கு வெளியூர் சென்று வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர் படிப்புல கூடுதல் கவனம் எடுத்து படிக்க வேண்டியது ரொம்பவே அவசியங்க. பொழுதுபோக்குகளை குறைத்து கொண்டு ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய பாடங்களை அப்பப்ப கூர்ந்து கவனிச்சு படிச்சீங்கன்னாக்க எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆட்சி செய்யக்கூடிய உங்களுக்கு சற்று சிரமம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதை எப்படி நீங்க சரி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையை கடைபிடிப்பது மட்டும்தான் நல்லது. வாழ்க்கை துணை வழியிலும் சில போராட்டங்களை நீங்க சந்திக்கவே நேரிடுங்க. அதையும் சமாளிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா விட்டு கொடுத்து போகிறதும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது. இதை தொடர்ந்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது கூடுதலாக இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பேரையும் புகழையும் பெற்று தரப்போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்தினுடைய சிம்ம ராசிக்கான பொது பலன். இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, பூர்வ நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, பர்டிகுலரா உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுனாக்கா நீங்க இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மாத்திக்க முடியும். அந்த வகையில மகம் நட்சத்திரக்காரங்களே, ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால குழப்பம், பண வரவுல தடை, கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத நிலையில இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறுங்க. அடுத்த குரு பகவானுடைய பார்வையினால மாற்றம் ஏற்படுங்க. உடல் நிலையில முன்னேற்றம் தோன்றும். தாய் வழி உறவுகளின் மூலம் ஆதரவு உண்டாகும். நீ எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும். சொந்தமா தொழில் அப்படின்னா தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் தோன்றுங்க. உங்களுடைய போட்டியாளர்கள் உங்களுடைய பாதைகள்ல இருந்து விலகி போவாங்க. அடடா, இவங்கிட்ட போட்டி போட்டு சமாளிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்புல இந்த காலகட்டம் இருக்கு. மேலும் இத்தனை நாட்களாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் அப்படின்னு வழக்குல மாட்டிக்கிட்டு இழுபறியாக இருந்த விஷயம், ஏதாவது பிரச்சனை மூலியமா நீங்க கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்கலாம், இல்ல சொத்து சம்மந்தமா நீங்க கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு வழக்கு விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். அடுத்ததா சூரிய பகவானால அவர் உங்களுக்கு தைரியமாக செயல்பட பக்கபலமா நிக்கிறாரு. அடுத்தா உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். உங்களை அலட்சியமாக பார்த்தவங்களுடைய மத்தியில உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. அடுத்ததான் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவரு லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். இவங்களை தொடர்ந்து அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால ஆசைக்கு இடம் கொடுக்காம செயல்படுவது ரொம்ப அவசியம். அடுத்ததான் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் ஏற்பட போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய முற்பகுதியில படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களுக்கு சிந்தனை போகாம பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி. இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததான் அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டோம்னாக்கா ஆகஸ்ட் 25, 28, செப்டம்பர் மாதத்துல 1ஆம் தேதி, 7ஆம் தேதி, 10ஆம் தேதி, 16ஆம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்கா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய சங்கடங்கள் நீங்குங்க. அடுத்ததான் பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கும் திறமையோடு பிறந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாசம் முழுவதுமே உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள தொடர்ந்து இருக்கிறதுனால, அதாவது தனஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்துல சமூகத்துடைய பார்வையில செல்வாக்கு மிக்கவரா தோன்ற போறீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் காணாமல் போக போகுது. பணவரவு அப்படிங்கிற திருப்தியை தரப்போகுது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே எளிமையா நிறைவேற போகுது. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் சேருங்க. அடுத்ததா ஜீவஸ்தானத்தை சஞ்சரிக்கூடிய குரு பகவானால உத்தியோகத்துல பாதுகாப்பு கிடைக்கும், வழக்குல வெற்றி உண்டாகும், குடும்பத்திலையும் நிம்மதி உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்பட போகுது. அடுத்த லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய செவ்வாய் பகவானால ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், விவசாயம், உணவகம் நடத்துறவங்க, செங்கல் வியாபாரம் செய்யறவங்க இவங்க எல்லாருக்குமே லாபம் தரப்போகுதுங்க. அடுத்ததான் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால உத்தியோகத்துல இருக்கிறவங்க சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது ரொம்ப நல்லது. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததான் அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 24, 28, செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி, 10ஆம் தேதி, 15ஆம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டாக்க ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகுங்க. அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலையும் முதலிடம் வகிக்கும் ஆற்றல் மிக்க உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் ராசிக்குள்ளாகவே சஞ்சரிக்கிறதுனால எல்லா விதங்களையும் வேகம் இருக்கும். அதிரடியாவும் செயல்பட போறீங்க. உங்களுடைய பலம் மத்தவங்களுக்கு தெரிய வரப்போகுது. என்னடா இவன் இத்தனை நாளா பார்த்தாக்க பூச்சி மாதிரி இருந்தா இப்ப புலி மாதிரி பாயிறானே அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய செயல்பாட்டுல வேகமும் விவேகமும் இருக்க போகுது. இருந்தாலும் அந்த வேகம், அந்த அவசரம் அப்படிங்கிறது அவசரப்பட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கே சில நேரங்களில் சங்கடத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் அவசரம் இருக்கட்டும், இல்ல அவசியம் இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமையாவே செயல்படுங்க. அடுத்ததா சுக்கிர பகவானால உங்களுடைய பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது விலக போகுது. வரவேண்டிய பணமும் கைக்கு வரப்போகுது. தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால பிரபலங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. அடுத்தது சொந்தமா தொழில் செய்யறீங்களா? தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி லாபம் அதிகரிக்க போகுது. இன்னும் சொல்லணும்னாக்கா மண்ணை நீங்க தொட்டாலும் சரிங்க, அது பொன்னாக மாறும். குடும்பம் சுக சத்ருஸ்தானத்துல குருவின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. அடுத்ததா கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி போகுங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சீராகுங்க. வழக்கு விவகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைமையின் பாராட்டுக்கு ஆளாவீங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் தோன்றும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனங்க. முக்கியமா வெளிநாடு வெளியூர் பயணங்களை தவிர்த்திடுங்க. வண்டி வாகனத்துல போகிறப்ப ரொம்ப கவனமா போங்க வாங்க. அடுத்ததா அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதத்துல 28ஆம் தேதி, செப்டம்பர் மாதத்துல 1ஆம் தேதி, 10ஆம் தேதி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, அதாவது முக்கியமா குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்குங்க. ஸோ எல்லா விதங்கள்லையும் பார்க்குறப்போ சிம்ம ராசிக்கு அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதம் பல விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் கொண்டு வந்திருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனத்தை கடைபிடிச்சிங்க, பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா மட்டும் போதுங்க. சிம்மம் அப்படிங்கிறது சிம்மாசனத்துல அமரக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட எனக்கு தடைகள், தாமதங்கள், எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் என்னை அணுகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளை சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மலர்களால அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களோட பிரச்சனைகள் காணாம போகும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய சூரிய பகவானுக்கு சூரிய நமஸ்காரம் செய்துதான் ஆகணும். அப்படி தொடர்ந்து யாரு ஒருத்தங்க தன்னுடைய வாழ்க்கையில சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்றீங்களோ நிச்சயமா உங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது தொடரவே தொடராது. அப்படி விதியின் வழியால உங்களுக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னாலையும் சூரிய பகவானுடைய ஒளி வெளிச்சம் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி காணாம போகும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லி இதோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். நம்முடைய வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இல்ல ஆன்மீக சந்தேகங்கள், ஏதாவது பரிகாரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இவ்வளவுதாங்க.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.